அனைவருக்கும் வணக்கம். ஏலியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா, ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா, காக்கும் குணசீலா காருண்ய வடிவேலா, காக்கும் குணசீலா காருண்ய வடிவேலா, ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா. சீக்கிரமே வந்து சிரமத்தை களைந்து, சீக்கிரமே வந்து சிரமத்தை களைந்து, நோக்கெமை கனிந்து நோய்கள் ஓடும் பறந்து, நோக்கெமை கனிந்து நோய்கள் ஓடும் பறந்து, ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா. தாக்கிடுவாய் சதியை தந்திடுவாய் நிதியை, தாக்கிடுவாய் சதியை தந்திடுவாய் நிதியை, தேக்கிடு நிம்மதியை தெளிவு செய்யும் மதியை, தேக்கிடு நிம்மதியை தெளிவு செய்யும் மதியை, ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா. பாக்கியங்கள் பெருக்கு பாரங்களை இறக்கு, பாக்கியங்கள் பெருக்கு பாரங்களை இறக்கு, ஏக்கமதை விளக்கு ஏற்றம் நல்கு எமக்கு, ஏக்கமதை விளக்கு ஏற்றம் நல்கு எமக்கு, ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா. பூக்களாக கமழ்வோம் புனிதமாக தவழ்வோம், பூக்களாக கமழ்வோம் புனிதமாக தவழ்வோம், பாக்கள் பாடி மகிழ்வோம் பாசத்தோடு திகழ்வோம், பாக்கள் பாடி மகிழ்வோம் பாசத்தோடு திகழ்வோம், ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா. நீக்கு மனக்கவலை நிகழவை நற்செயலை, நீக்கு மனக்கவலை நிகழவை நற்செயலை, போக்கிடுவாய் இருளை பொழிந்திடுவாய் அருளை, போக்கிடுவாய் இருளை பொழிந்திடுவாய் அருளை, ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா, காக்கும் குணசீலா கருணை வடிவேலா, ஊக்கம் தரும் தயாளா உமையவளின் பாலா. நன்றி, வணக்கம்.